Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
எல்லாரும் உபாகமம் எட்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்துக்கு திருப்போம். உபாகமம் எட்டு பதினெட்டு. உன் தேவனாகிய கர்த்தரை நினைப்பாயாக, அவரே உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தம்முடைய உடன்படிக்கையை உறுதிப்படுத்தும்படி இந்நாளில் உனக்கு உண்டாயிருக்கிறது போல ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதுக்கான பலனை உனக்கு கொடுக்கிறவர். The law of sowing and reaping, விதைப்பு அறுப்பு என்கிற பிரமாணம் இந்த உலகத்திலே கிரியை செய்து கொண்டிருக்கிறது. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் பிரின்சிபல் பாருங்க, ரொம்ப முக்கியமான ஒரு பிரமாணம். விதைப்பு அறுப்பு என்கிற பிரமாணம் இந்த உலகத்திலே கிரியை செய்து கொண்டிருக்கிறது. ஓரல் ராபர்ட்ஸ் என்கிற பெரிய தேவதாசன் ஒரு காலத்திலே ஒரு பழைய பெந்தகோஸ்து பிரசங்கியாரா இருந்தார் பாருங்க. அந்த காலத்துல அவர் இருந்த சபை என்கிறது பெந்தகோஸ்திலேயே ரொம்ப ஸ்பெஷல் பெந்தகோஸ்து. அவரு பென்டிகாஸ்டல் ஹோலினஸ் என்கிற ஒரு சபையில இருந்தார். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்ட் அவங்க. அவர்கள் மத்தியில் அவர் வாழ்ந்து ஊழியக்காரனா அப்பதான் ஆரம்பிக்கிறார் பாருங்க. அவர் சொல்றாரு, கையில காசு இல்ல, ஒண்ணும் இல்ல, சாப்பாடு இல்ல, பிள்ளைகளை பாக்குறதுக்கு ஒண்ணும் வழி இல்ல. காலேஜ்ல படிச்சுட்டு இருந்தவர் காலேஜ்ல படிக்க முடியாம போயிடுச்சு, அரைகுறையா நிறுத்திட்டாரு கையில காசு இல்லாம. ஒரு சபையை பாஸ்டரா இருந்துகிட்டு அப்படியே சுவிசேஷ ஊழியத்துல கொஞ்சம் ஆர்வம் இருந்ததுனால அங்கங்க மற்ற சபையெல்லாம் போய் பிரசங்கம் பண்றது கொள்றது அப்படி. ஆனா ஒரு இடத்துக்கு போனாலே போயிட்டு திரும்பி வர முடியுமான்னு சந்தேகமா அவருக்கு. ஏன்னா காசு கிடைக்குமா, போனா திரும்பி வர்றதுக்கு பெட்ரோல் காசு இருக்குமாங்கிற அவ்வளவு பாருங்க வறுமை, அவ்வளவு ஒரு ஏழ்மைத்தனம் வறுமைத்தனத்துல இருந்தது. அவர் ஒரு சபையில ஒரு சின்ன பெந்தகோஸ்து சபையில போய் பிரசங்கம் பண்ணிவிட்டு அங்க எல்லாருமே ரொம்ப தரித்திரத்துல ரொம்ப ஏழ்மைத்தனத்துல இருந்த ஒரு எளிய மக்களா இருந்திருக்கிறாங்க அங்க எல்லாருமே. அங்க போயிட்டு அவருடைய உள்ளமெல்லாம் அப்படியே ரொம்ப சோர்ந்து போயிடுச்சான். என்ன ஆண்டவரே, என்னைக்கு நான் ஊழியம் செய்து என்ன பண்றது, ஒண்ணுமே பண்ண முடியாது. அங்கிருந்து இங்க வந்துட்டு போறது கூட பெட்ரோலுக்கு தர கூட இந்த சபைகிட்ட காசு கிடையாது, என் கார்ல பெட்ரோல் போடுற அளவுக்கு கூட காசு இல்லை. இப்பேற்பட்ட சபைகளுக்கு நான் போய் பிரசங்கம் பண்ணி ஊழியம் செஞ்சுட்டு இருக்கிறேன். எப்பதான் இது உருப்பட போகுது, எப்பதான் சபைகள் மக்கள் செழிப்படைய போறாங்க, ஏன் தான் மக்கள் இப்படி இருக்கிறார்கள் என்று சொல்லி அப்படியே கார்ல திரும்பி வரும்போது அப்படியே வேதனையோடு வந்து கொண்டிருந்தாராம். வந்து கொண்டிருக்கும் போது ஒரு மேடு அப்படியே லேசா ஏறுறாராம். ஏறும்போது அந்த மேட்டு மேல வந்த உடனே ரெண்டு பக்கமும் தங்கம் மாதிரி தங்கம் விளையிறது போல அந்த கோதுமை விளைந்து அப்படியே நிறைவா இருக்கிறதாம். அப்படியே கண் பார்க்கிற தூரத்து இருக்குதான். அப்ப ஆண்டவர் சொன்னாராம் அவரிடத்துல உள்ளத்துல, ஓரல் ராபர்ட்ஸ் உனக்கு ஒன்றை சொல்லுகிறேன், ஏன் இந்த பெந்தகோஸ்து மக்கள் இன்றைக்கு தரித்திரத்தில் இருக்கிறார்கள் என்பதை நான் சொல்லுகிறேன். நல்லவர்கள், ஆவியை பெற்றவர்கள், ஆவியில நிரம்பினவர்கள், ஆவிக்குரிய மக்கள், மறுபடியும் பிறந்தவர்கள், அதெல்லாம் கரெக்ட் தான். ஆனால் ஏன் தரித்திரத்தில் இருக்கிறார்கள் என்பதை உனக்கு சொல்லுகிறேன். இந்த நிலத்தெல்லாம் பார், இதை யார் ஓன் பண்ணுகிறார்கள் தெரியல. ஆனால் இதை ஓன் பண்ணுகிறவன் கண் பார்க்கிற தூரம் வரைக்கும் அவன் விதைச்சிருக்கிறான்.
அவனுக்கு என்ன, எவ்வளவு தூரம் விதைச்சாலும் அந்த விளையுங்கிற ஒரு நம்பிக்கை. அதனால அவ்வளவு தூரம் விதைச்சிருக்கிறான். விதைக்கிறதுனால அவன் அறுக்கிறான், அறுக்கிறதுனால அவன் பணக்காரனா இருக்கிறான், அவன் ஐஸ்வர்யவானா இருக்கிறான். விதைப்பும் அறுப்பும் என்கிற பிரமாணம் இந்த உலகத்தில் இருக்கிறது என்பதை பெந்தகோஸ்து கிறிஸ்தவர்கள் அறியாமல் இருக்கிறார்கள். ஆகவேதான் தரித்திரத்தில் இருக்கிறார்கள் என்பதை அன்றைக்கு வலியுறுத்தினாராம். அதை வைத்துதான் சீட் ஃபெய்த் என்கிற ஒரு அற்புதமான ஒரு புஸ்தகத்தை எழுதினார். அதில் உள்ள சில காரியங்கள் அற்புதமான காரியங்கள். சீட் ஃபெய்த் எல்லாமே இந்த விதைப்பு அறுப்பு பிரமாணத்துல தான் இயங்கி கொண்டு வருகிறது இந்த உலகத்திலே. நேச்சுரல் வேர்ல்ட்லயும் சரி, ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்லயும் சரி, ஆவிக்குரிய உலகத்திலேயும் சரி, இந்த இயற்கை உலகத்திலையும் சரி, இந்த விதைப்பு அறுப்பு என்கிற பிரமாணம் ரெண்டு உலகத்திலையும் இயங்குகிறது. நிறைய பிரமாணங்கள் பாருங்க, ரெண்டு உலகத்திலையும் இயங்குகிற பிரமாணங்கள். ஏனென்றால் ஆவி ஆயிருக்கிற தேவன், ஆவி உலகத்திலே வாழ்கிற தேவன், ஆவி ஆயிருக்கிற தேவன் இந்த பூமியாயிருக்கிற இந்த உலகத்தை உண்டாக்கி இருக்கிறார், பார்க்கக்கூடிய இந்த உலகத்தை உண்டாக்கி இருக்கிறார். அதிலிருந்து தான் இது தோன்றினது, ஆவி உலகத்திலிருந்து இது தோன்றினது. ஆகவே அதனுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ், அதனுடைய குணாதிசயங்கள் பலவற்றை இந்த உலகம் உடையதா இருக்கிறது. There is a similarity. இந்த ஆவிக்குரிய உலகத்துக்கும் இந்த இயற்கை உலகத்துக்கும் அநேக நேரங்களில் சில ஒற்றுமைகளை நாம் பார்ப்போம். அங்க இருக்கிறதா இங்க வந்திருக்கு. ஏன்னா அந்த தேவன் தான் இதை உண்டாக்கினாரு. அதுல இருக்கிற சில காரியங்கள் அப்படியே அங்க வைத்திருக்கிறார். அதுல முக்கியமான ஒன்று விதைப்பும் அறுப்பும் என்கிற பிரமாணம். அதிலே ஆவிக்குரிய ஜீவித்திலும் இது இப்படிதான் கிரியை செய்கிறது. இதை நிறைய பேர் புரிந்து கொள்ளுகிறதில்லை. விதைப்பு அறுப்பு என்று சொன்னால் விவசாயிகளுக்கு வழங்குகிறது, மற்றவர்களுக்கும் வழங்குகிறது. ஆனால் இயற்கை உலகத்துலதான் விதைப்பு அறுப்புன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆவிக்குரிய காரியங்கள்ல எல்லாவற்றிலும் விதைப்பு அறுப்பு தான். ஆவிக்குரிய ஜீவியத்தை எடுத்துக்கொள்வோம். முதலாவது ஆவிக்குரிய ஜீவியத்தை பார்ப்போம். ஆவிக்குரிய ஜீவியத்தை எடுத்துக்கொண்டீர்கள் இதுலயும் விதைப்பு அறுப்பு தான். வசனத்தை விதைக்கிறீர்கள், அதன் மூலமா வளர்றீங்க இல்லையா? முதல்ல ஒரு வசனத்தை வாசித்துறேன். ஆதியாகமம் என்றால் இது உங்கள்கிட்ட இருக்கிறது நல்லது. ஆதியாகமம் எட்டாம் அதிகாரம், இதை குறித்து வைத்துக் கொள்கிறது நல்லது. எட்டு இருபத்தி ரெண்டு. பூமியில் உள்ள நாளளவும் விதைப்பும் அறுப்பும் சீதளமும் உஷ்ணமும் கோடை காலமும் மாரி காலமும் பகலும் இரவும் ஒழிவதில்லை என்று தம்முடைய உள்ளத்தில் சொன்னார். கர்த்தருடைய உள்ளத்துல என்ன இருக்குதுன்றது இந்த வசனம் வெளிப்படுத்துகிறது. கர்த்தர் என்ன சொல்லிட்டாராம் உள்ளத்துல? நோவாவின் காலத்து வெள்ளத்திற்கு பிறகு என்ன சொன்னாராம்? பூமி உள்ள நாளளவும், இந்த பூமி என்னைக்கு வரைக்கும் இந்த உலகத்துல இருக்குதோ, இந்த பூமி என்னைக்கு வரைக்கும் இருக்குதோ, இருக்கிற நாளளவும் விதைப்பும் அறுப்பும் என்கிற காரியங்கள் மாறாமல் இந்த உலகத்துல இருக்கும். கண்டிப்பா விதைக்கணும், அறுக்கணும். இப்படிதான் பிரின்சிபல். சும்மா உட்கார்ந்து சாப்பிட முடியாது. விதைத்தாதான் அறுவடை. ஜெபம் பண்ணி அங்கிருந்து வாங்கிக்க முடியாது. விதைத்தால் தான் அறுவடை கிடைக்கும், அறுவடை கிடைச்சாதான் சாப்பாடுன்னு சொல்லி ஆண்டவர் அப்படி ஒரு நியமத்தை வைத்து விட்டார். ஆகவேதான் தெசலோனிக்கேயர்ல பவுல் அப்போஸ்தலன் சொல்கிறார், வேலை செய்யாதவன் சாப்பிடலாகாது என்று. ஏன்னா வேலைங்கிறது என்ன? ஒரு விதை. சம்பளங்கிறது என்ன? அறுவடை. இந்த பிரின்சிபல் எல்லாத்திலையுமே நீங்க பார்க்கலாம் பாருங்க. எல்லாத்தையும் சொல்றதுக்கு எனக்கு நேரம் இல்ல. பட் அதுதான் வாழ்க்கையின் பிரின்சிபல். வேலைங்கிறது நீங்க விதைக்கிறீங்க, போய் கண்ணீரோடு விதைக்கிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனா எப்படி அறுக்கிறோமா? கம்பீரத்தோட. எவ்வளவு பேர் கஷ்டப்பட்டு வேலைக்கு போறீங்க? சில நேரத்துல ரொம்ப போகும்போதே ரொம்ப கஷ்டம், எந்திரிக்கிறதே ரொம்ப கஷ்டமா இருக்குது, அப்புறம் போய் சேர்றதே ரொம்ப கஷ்டம், போய் போகாம இருந்துடலாமான்னு இருக்குது. ஆனா சம்பளம் வாங்குற அன்னைக்கு சும்மா ஜோரா வர்றீங்க. அதுதான் சொல்லி இருக்குது வேதம், வேற ஒண்ணும் இல்ல. கண்ணீரோடு விதைத்து கம்பீரத்தோடு அறுக்கிறார்களாம். இப்படிதான் வாழ வேண்டும் மனுஷன் என்று தேவன் நியமித்திருக்கிறார். அநேகருக்கு வந்து விதைக்கிறது ஒரு பெரிய டிடிஎஸ் டாஸ்க் மாதிரி, ஒரு பெரிய கஷ்டமான ஒரு வேலை மாதிரி தெரியுது. ஆனா இதை புரிந்து கொள்ளவில்லை என்றால் அந்த உலகத்துல சக்சஸ்ஃபுல்லா வாழ முடியாது, வெற்றிகரமாய் இருக்க முடியாது. பொருளாதார செழிப்பை உடையவர்களா அந்த உலகத்துல வாழ்வது கஷ்டம். விதைப்பு அறுப்பும் என்கிற பிரமாணத்தை புரிந்து கொள்ளவில்லை என்றால், ஏன்னா பூமி இருக்கிற வரைக்கும் இந்த பிரமாணம் இருக்கும் போது மரியாதையா நாம அதை கத்துக்கொள்ள வேண்டும். அதான் அர்த்தம். இது பூமி இருக்கிற வரைக்கும் இந்த பிரமாணம் இருக்கிற போறதுனால நான் தான் இணங்கி வரணும். நான் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, கர்த்தர்ட்ட கண்ணீர் ஜெபம் பண்ணா கர்த்தர் எனக்கு அங்கிருந்து பார்சல் அனுப்பிச்சிருவாராக்கும், கர்த்தரே உள்ளத்தை பாக்குறாராக்கும் பிரதர், கர்த்தர் சகாயம் பண்ணுவார் பிரதர். இல்ல பிரதர், கர்த்தர் சொல்லிட்டாரு விதைப்பும் அறுப்பும் என்ற பிரமாணம் இருக்குது, படி செஞ்சா கரெக்டா இருக்கும் உனக்கு. நீ விதை, விசுவாசத்தோட போய் விதை, அங்க பிரயாசப்படு, கையின் பிரயாசங்களை நான் ஆசீர்வதிப்பேன், விளைச்சலை நான் உண்டு போவேன் கர்த்தர் சொல்றார். இயற்கை உலகத்துல, ஆவிக்குரிய உலகத்துல எல்லாத்திலையும் தான் பிரமாணம். அதுக்குரிய வசனம் தான் அது. அங்கதான் ஆரம்பிக்குது பாருங்க. அங்கதான் கர்த்தரே ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றார். உள்ளத்துல இருக்கிற அந்த காரியம் எப்படி இந்த உலகம் இயங்குகிறது என்கிறதை குறித்து உள்ள இருக்கிறத வெளியே சொல்லிடுறார் கர்த்தர். அங்க சொல்லப்பட்டிருக்கிறது விதைப்பு அறுப்பும் பூமி உள்ள வரைக்கும் இருக்க போகிறது என்று சொல்லி. ஆவிக்குரிய ஜீவித்தை பார்ப்போம். ஆவிக்குரிய ஜீவித்திலும் விதைப்பும் அறுப்பும் இருக்கிறதாம். ஒன்று கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். நான் நட்டேன், அப்பல்லோ நீர் பாய்ச்சினான், தேவனே விளையச் செய்தார். அப்போஸ்தலனாகிய பவுலுடைய ஊழியத்தை பற்றி கேட்டீங்கன்னா, ஐயா எப்படி ரொம்ப வெற்றிகரமா ஊழியம் செஞ்சீங்களே, எப்படி ஊழியம் செஞ்சீங்கன்னு கேட்டா அவர் சொல்லுவாரு, விதைப்பும் அறுப்பும் எனக்கு விளங்குது, அப்படிதான் ஊழியம் செஞ்சேன். நான் பிரசங்கம் பண்ணும் போதெல்லாம் நான் நடுகிறேன், நான் விதைக்கிறேன் என்கிற ஒரு எண்ணத்தோடு செய்கிறேன். நான் அறுக்கிறேன், எல்லா நேரமும் அறுக்கிறது கிடையாது. சில நேரத்துல நடுகிறேன், விதைக்கிறேன், அதுல பலனே இல்லாத போல தெரிகிறது. ஆனால் அந்த உள்ளத்திலே விதைகள் விதைக்கப்படுகிறது, அது ஒரு நாள்ல பலனை கொண்டு வர போகிறது. ஆகவே அவர் சொல்றாரு, நான் நட்டேன், அப்பல்லோ நீர் பாய்ச்சினான், தேவனை விளைய செய்தார். சபையை ரொம்ப அருமையா புரிஞ்சு வச்சிருக்கார், தேவனுடைய ஊழியத்தை அருமையா புரிஞ்சு வச்சிருக்கார். இதை புரியாத ஊழியக்காரர்களுக்கு சோர்வு தான் மிஞ்சும். இது புரியாத ஊழியக்காரர்களுக்கு என்ன, என்னையா எவ்வளவு பிரசங்கம் பண்ண ஒண்ணும் நடக்கலையே, எவ்வளவு பிரசங்கம் பண்ண எதுவும் ரிசல்ட்டே நான் காணலையே, ஏதோ பிரசங்கம் பண்ண ஒண்ணும் ஒண்ணும் தெரியலையே. எல்லா ரிசல்ட்டையும் நாம் பார்ப்பதில்லை. அநேக நேரத்துல விதைக்கிறது போல இருக்கிறது, அது செய்து கொண்டே இருக்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் விதைக்கிறவராயிருந்தார், அப்பல்லோ நீர் பாய்ச்சினான். நீர் பாய்ச்சறதுன்னா என்ன? அந்த விதைத்த விதைக்கு அவர் வந்து நீர் பாய்ச்சுறாரு. இவர் போதிச்சுட்டு போறாரு, ரட்சிப்பை குறித்து சொல்லி அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுத்து சபையை ஏற்படுத்தி வச்சுட்டு போறாரு, விதைச்சிட்டாரு. அவர் வர்றாரு, இன்னும் கொஞ்சம் போதிச்சு நீர் பாய்ச்சுகிறார். இதையெல்லாம் யூஸ் பண்ணி இதையெல்லாம் உபயோகப்படுத்தி கர்த்தர் என்ன பண்ணுகிறாராம்? விளைய செய்கிறார். இதுதான் பிரமாணம். இப்படிதான் சபை இயங்குகிறது. இன்றைக்கு சபை எப்படி இயங்கி கொண்டிருக்கிறது, இங்கே எப்படி இயங்கி கொண்டிருக்கிறது? அதே போலதான் விதைக்கிறோம், ரட்சிப்புக்குள்ள நடத்துகிறோம், வருகிறீர்கள், ரட்சிக்கப்படுகிறீர்கள், ஞானஸ்தானம் எடுக்கிறீங்க, எல்லாம் பண்றீங்க, வந்து சபைக்கு வர்றீங்க, ஒழுங்கா வந்து வசனத்தை கேட்கிறீங்க, வசனம் விதைக்கப்படுகிறது, நீர் பாய்ச்சப்படுகிறது. அப்படியே தேவன் ஒரு வளர்ச்சியை உங்களுக்குள்ளே உண்டு பண்ணுகிறார். இன்னொரு வசனத்தை வாசிப்போம், இந்த ஆவிக்குரிய காரியத்தை பற்றி. எப்படி எல்லாமே இதை புரிந்துகிட்டால்தான் வெற்றி. மார்க் எழுதின சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். மார்க் நான்கு இருபத்தி ஆறு. பின்னும் அவர் அவர்களை நோக்கி, தேவனுடைய ராஜ்யமானது ஒரு மனுஷன் நிலத்தில் விதையை விதைத்து இரவில் தூங்கி பகலில் விழித்திருக்க அவனுக்கு தெரியாத விதமாய் விதை முளைத்து பயிராகிறதற்கு ஒப்பாயிருக்கிறது. தேவனுடைய ராஜ்யத்தை குறித்த எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கிறார் பாருங்க. தேவனுடைய ராஜ்யம் எப்படி இயங்குகிறதாம்? தேவனுடைய ராஜ்யமானது ஒரு மனுஷன் நிலத்தில் விதையை விதைத்து, இதுதான் தேவனுடைய ராஜ்யம்ங்கிறாரு. கிங்டம் ஆஃப் காட், தேவனுடைய ராஜ்யம், தேவனுடைய காரியங்கள்ல எப்படி எல்லாம் இயங்குகிறது, ஆவிக்குரிய காரியங்கள் எப்படி இயங்குகிறது என்று சொன்னால், ஒரு மனுஷன் நிலத்தில விதையை விதைத்து இரவில் தூங்கி பகலில் விழித்திருக்க அவனுக்கு தெரியாத விதமாய் விதை முளைத்து பயிராகிறதற்கு ஒப்பா இருக்கிறது. இங்க வாஸ்து பாத்தீங்கன்னா, கான்டெக்ஸ்ட் எல்லாம் வாஸ்து முதல்ல இருந்து பாத்தீங்கன்னா தெளிவாக ஒரு காரியம் விளங்கும். வசனம் தான் விதை. வசனத்தை விதைக்கிற ஒருவன் இருக்கிறான். அவன் வசனத்தை நல்ல நிலத்துல விதைக்கும் போது, அது நல்ல நிலத்துல விழும்போது அந்த விதையானது வேர் கொண்டு அது கிளம்பி அது வளர ஆரம்பிக்கிறது. அவன் விதைச்சிட்டு போய் இரவுல தூங்கி பகல்ல விழிச்சு அவனுக்கே தெரியல எப்படி இது விளைஞ்சதுன்னு. உள்ள ஏதோ ஒரு பெரிய அற்புதம் நடக்குது, உள்ள போய் யாரும் பார்த்தது இல்லை என்ன நடந்தது என்று சொல்லி. ஆனால் அவன் செய்ய வேண்டியது அவன் செய்யறான். அவன் விதைக்க வேண்டும். நீங்க போய் விதைக்கிறீங்க, தக்காளி விதையை விதைச்சிட்டு அடுத்த நாள் என்ன ஆச்சு பார்க்கலாம்னு சொல்லி நோண்டி எடுத்து வெள்ளத்தை பிரிச்சு பாத்தீங்கன்னா ஒண்ணும் இருக்காது. அப்புறம் விதைச்சிங்க, விதைச்சு பேசாம விட்டுறணும். அப்புறம் தக்காளியா அது வெளி வருது. எப்படி வந்தது? எப்படி வந்ததுன்னா சயின்டிஸ்ட் சொல்றாங்க, புஸ்தகத்துல படிக்கிறோம், அவ்வளவுதான் தெரியுமே ஒழிய உள்ள போய் நாம ஒண்ணும் அப்படி பாக்குறது இல்ல. நாம நம்புறோம், தக்காளி விதைய வச்சா தக்காளி வரும், வேற எதையாவது வச்சா வேற ஏதாவது வரும் என்கிற நம்பிக்கை நமக்கு திட்டவட்டமா தெரியுது. சொல்றாங்க, நடக்குது. அதைத்தான் வேதம் சொல்லுகிறது. தேவனுடைய ராஜ்யம் எப்படி இயங்குகிறது, ஆவிக்குரிய ஜீவியம் எப்படி வளர்கிறது. நீங்க ஆவிக்குரிய ஜீவியத்துல வளரணுமா, விசுவாசத்துல வளரணுமா, பெருக வேண்டுமா, கர்த்தருக்காக திறமையோடு வாழணுமா, வெற்றிகரமாய் வாழ வேண்டுமா, எப்படி இந்த ஆவிக்குரிய ஜீவியத்தை வாழ்வது என்று அநேகர் கேட்டுக்கொண்டிருக்கலாம். நான் சொல்லுகிறேன், இப்படிதான்.
ஒருவன் நிலத்தில் விதையை விதைத்து இரவில் தூங்கி பகலில் விழித்திருக்கும் போது அவனுக்கே தெரியாமல் உள்ள என்ன நடக்குதோ, எப்படி நடக்குதோ, அது போலதான் தேவனுடைய ராஜ்யத்துக்கு அடுத்த காரியங்கள் வருகிறீர்கள். வசனம் உள்ள விதைக்கப்படுகிறது, உள்ள என்ன நடக்குதுன்னு நாம பார்க்க முடியல. ஆவியானவர் அதை உபயோகப்படுத்தி ஒரு மனுஷனை மாற்றி அவனை உருவாக்கி அவனுக்குள்ள சில மாற்றங்களை உண்டு பண்ணி அவனை உருவாக்குகிறார். விளைச்சல் பிறகு ஏற்படுகிறது. இதுதான் ஆவிக்குரிய காரியத்தை குறித்த சத்தியம். பாருங்க, இன்னொரு வசனம், ஏசாயா ஐம்பத்தி ஐந்து. இது எப்பேற்பட்ட ஒரு பிரின்சிபல், கன்சிஸ்டன்ட் பிரின்சிபல். எங்க பார்த்தாலும் அது இருக்குது. அதை சொல்றதுக்காக தான் புதிய ஏற்பாட்டுல பழைய ஏற்பாட்டுல எல்லா இடத்துலயும் வாசிக்கிறேன். சும்மா ஏதோ ஒரு வசனத்தை வாசிக்கல. ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ஏசாயா எட்டாம் வசனத்திலிருந்து முதல்ல பத்தாம் வசனம் மட்டும் வாசிக்கிறேன். மாரியும் உறைந்த மழையும் வானத்திலிருந்து இறங்கி அவ்விடத்திற்கு திரும்பாமல் பூமியை நனைத்து அதில் முளை கிளம்பி விளையும்படி செய்து விதைக்கிறவனுக்கு விதையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுக்கிறது எப்படியோ அப்படியே என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும். அது வெறுமையாய இடத்திற்கு திரும்பாமல் அது நான் விரும்புகிறதை செய்து நான் அதை அனுப்பின காரியம் ஆகும்படி வாய்க்கும். என்ன, எப்படி வசனம் கிரியை செய்கிறது என்று இங்கே சொல்லப்பட்டிருக்குது பாருங்க. எப்படி கிரியை செய்கிறதாம்? மாரியும் உறைந்த மழையும் வானத்திலிருந்து இறங்கி பூமியை நனைத்து முளை கிளம்பி விளையும்படி செய்கிறது போல இது கிரியை செய்கிறது என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. கிரியை செய்து விதைக்கிறவனுக்கு விதையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் இது உண்டு பண்ணுகிறது. கர்த்தருடைய வார்த்தை ஆகிய விதை எப்படி வந்து நமக்கு இறங்கி எப்படி நமக்குள்ள கிரியை செய்கிறது என்பதை குறித்து இந்த வசனங்கள் தெளிவாய் நமக்கு போதிக்கிறது. அப்ப இந்த வசனங்கள்லாம் ஒன்றா வைத்து பார்த்தோம் என்றால், இதையும் உபாகமம் எட்டு பதினெட்டு ஒன்னா வைங்க, ஏசாயா ஐம்பத்தஞ்சு பத்து, ஒன்னு கொரிந்தியர் மூன்று ஆறு, உபாகமம் எட்டு பதினெட்டு மூன்று வைத்து பார்த்தால் என்ன விளங்குகிறது? கர்த்தர் விதையை தர்றாரு, விதை கர்த்தரிடத்திலிருந்து வருகிறது. கர்த்தர் வல்லமையை தர்றாரு. ஒன்னு கொரிந்தியர் மூணு ஆறு சொல்லுது விதை கர்த்தரிடத்திலிருந்து வருகிறது என்று. மார்க் நாலு சொல்லுகிறது விதை கர்த்தரிடத்திலிருந்து வருகிறது, கர்த்தருடைய வார்த்தை. இப்படிதான் ஆவிக்குரிய ஜீவியம் ஆரம்பிக்கிறது. வல்லமை எங்கிருந்து வருகிறது? உபாகமம் எட்டு பதினெட்டு சொல்லுகிறது தேவனிடத்திலிருந்து வருகிறது என்று சொல்லி பணத்தை குறித்து. மற்ற ஆவிக்குரிய ஜீவியத்தை குறித்து வாசிப்பீர்கள் என்று சொன்னால் மற்ற இடங்களில் நாம் வாசிக்கிறோம், அந்த ஆவிக்குரிய ஜீவியத்தை வளரச் செய்யக்கூடிய, செழிக்க செய்யக்கூடிய வல்லமை தேவனுடைய வார்த்தையிலிருந்து வருகிறது என்று. ஆகவே தேவனுடைய வல்லமை நமக்கு கொடுக்கப்படுகிறது, விதை கொடுக்கப்படுகிறது, வல்லமை கொடுக்கப்படுகிறது. பிறகு நாம் வாசிக்கிறோம் விளைச்சலும் கொடுக்கப்படுகிறது. தேவன் தான் விளைச்சலை உண்டாக்குகிறார். விதையை தர்றாரு, வல்லமையை தர்றாரு, விளைச்சலை அவர் தர்றாரு. விதையை நம்மகிட்ட கொடுக்கிறாரு. விதையை நாம் விதைக்க வேண்டும். விதையை கையில வச்சு ஷெல்ஃப்ல வச்சுட்டு இருந்தா ஒண்ணும் நடக்காது. அதை விதைக்க வேண்டியதா இருக்கிறது. பைபிளை ஷெல்ஃப்ல வச்சிருக்க கிறிஸ்தவங்களுக்கு ஒரு காரியம் நடக்க போறது கிடையாது. வேதத்தை எடுத்துக்கொண்டு ஆலயத்துக்கு வந்து பிரசங்கங்களை கேட்டு இதை ஆராய்ஞ்சு இதை சரியான்னு பார்த்து இதை படித்து இதை தியானித்து இதை நேசித்து இதன்படி செய்கிறவர்களுக்கு தான் இது வேலை செய்யும் ஒழிய நல்ல பைபிள் வச்சிருக்கிறதுனால ஒன்னும் ஆயிட போறது இல்லை.
நிறைய பேர் நினைச்சுக்காங்க ஒரு பைபிள் வச்சிருந்தாலே ஒரு பெரிய காரியம், அது அதுல என் பேர் எழுதி பத்திரமா ஷெல்ஃப்ல வச்சிருக்கலாம், காத்து கருப்பெல்லாம் இதை வச்சு இப்படியே ஓட்டலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் நடக்காது பாருங்க. பிசாசு அதுக்கெல்லாம் ஏமாந்தவன் இல்ல. அவனுக்கு தெரியும் உள்ளத்துல வசனம் இருக்குதா, வசனத்தை பற்றி அறிவு இருக்கா, எல்லாம் அவனுக்கு தெரியும் கிளீனா. ஆகவே வசனம் உள்ள வர வேண்டும், வசனத்தை மதிக்க வேண்டும், வசனத்தின்படி நடக்க வேண்டும், வசனத்தை நேசிக்க வேண்டும், வசனத்தை தியானிக்க வேண்டும், வசனம் உள்ள வேர் கொள்ள வேண்டும். இது விதை பாக்கெட்ல வச்சு ஷெல்ஃப்ல வச்சா ஒண்ணும் ஆகாது விதை. அது ஒண்ணும் அங்க வேர் கொள்ள போகிறது இல்லை. அதை கொண்டு போய் நிலத்துல, பண்பட்ட நிலத்துல அதை விதைத்து அதுக்கு நீர் பாய்ச்சி அதை பாதுகாத்து இப்படி செய்ய வேண்டும். இதுதான் ஆவிக்குரிய வாழ்க்கை. ஆவிக்குரிய வாழ்க்கைன்னா கிறிஸ்தவன் பேர் வச்சுக்கிட்டு ஒரு பைபிளை வீட்டுல வச்சுக்கிட்டு அப்பப்ப இது ஒரு முத்தம் கொடுக்கிறது இல்லை ஆவிக்குரிய வாழ்க்கை. அது ஆவிக்குரிய வாழ்க்கையே கிடையாது. அப்படிப்பட்ட ஆளுக்கும் ரட்சிக்கப்படாத கிறிஸ்தவ மார்க்கத்தை அறியாதவனுக்கும் வித்தியாசமே கிடையாது. இதுக்குள்ள செல்ல வேண்டும், இந்த வசனம் நமக்குள்ள செல்ல வேண்டும், அது கிரியை செய்ய வேண்டும். ஆகவே இது விதை. இந்த விதையை கர்த்தர் நம்மகிட்ட கொடுக்கிறாரு. இதை நம்ம அறிக்கை செய்வதன் மூலமாகவும், இதை பிரசங்கிப்பதன் மூலமாகவும், இது போதனையில கேட்பதன் மூலமாகவும் இந்த வசனமாகிய விதை நமக்குள்ளே செல்ல வேண்டும். நான் இப்ப பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறேன், வசனமாகிய விதை உங்களுக்குள்ளே சென்று கொண்டிருக்கிறது. நீங்கள் வசனத்தை அறிக்கை செய்யும் போது உங்கள் வாயிலிருந்து வருகிற இந்த தேவனுடைய வார்த்தை உங்கள் உள்ளத்துக்குள்ளே போகிறது. திரும்பி உங்க உள்ளத்துக்குள்ளே நீங்க விதைக்கிறீங்க வசனத்தை அறிக்கை செய்யும் போது. இப்படி இந்த விதையை விதைக்கிறீர்கள், அதன் மூலமாக தான் ஆவிக்குரிய ஜீவியம் செழிப்படைகிறது. விதையை கொடுக்கிறாரு, வேண்டிய வல்லமையை தர்றாரு. இதை நாம் உபயோகப்படுத்தி இந்த விதையை விதைக்கும் போது விளைச்சலை நாம் காண்கிறோம். பாருங்க, அருமையான ஒரு காரியம். ஆவிக்குரிய ஜீவியம் இப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறது. இப்படித்தான் ஆவிக்குரிய ஜீவியம் முன்னேறுகிறது, செழிக்கிறது நம்முடைய வாழ்க்கையில.